சோகத்தின் இயல்பு மனித வாழ்வின் ஒரு அங்கம். சோகம் என்றால் என்ன? அது ஒரு பிழை அல்ல, அது வாழ்வின் ஒரு இயற்கையான பகுதியாகும். மனிதன் சோகம் இல்லாமல் வாழ முடியாது. ஏனெனில் சோகம்தான் மகிழ்ச்சியின் மதிப்பை உணரச் செய்கிறது. மழை பெய்யாத போது நிலம் வறண்டு போவதைப் போல சோகம் இல்லாமல் மனம் வளராது. ஒருவன் மனம் தாழ்ந்திருக்கும் போது உலகம் அவனுக்கே எதிராக நிற்பது போல தோன்றும். ஆனால் உண்மையில் அந்த சோகத்தில்தான் அவன் தனது உண்மை வலிமையை அறிகிறான். சோகத்தின் ஆழத்தில்தான் மனிதன் தன்னை மீண்டும் கட்டமைக்கிறான். பழமொழி சொல்கிறது, நிழல் இல்லாமல் வெளிச்சமில்லை. அதே போல சோகம் இல்லாமல் வாழ்க்கையின் அர்த்தமில்லை. சோகத்தின் பின்னால் மறைந்திருக்கும் சக்தி. ஒவ்வொரு வலியிலும் ஒரு பாடம் உள்ளது. ஒரு வலியையும் வீணாக்காதே. சோகத்தை அனுபவிக்கவும், புரிந்து கொள்ளவும், அதிலிருந்து ஒரு பாடத்தை எடுக்கவும். சில சமயம் நாம் எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்பதற்காக மனம் உடைந்து போகும். ஆனால் காலம் கடந்து பார்த்தால் அது நடந்திருக்காதது நமக்கு ஒரு ஆசீர்வாதமாகிவிடும். எப்போதும் நினைவில் கொள், இன்று நான் இழந்தது நாளை எனக்கு புதிய வழியை திறக்கும். துன்பம் தற்காலிகம், ஆனால் அது கற்றுக் கொடுக்கும் பாடம் நிரந்தரம். சோகத்தை எதிர்ப்பதற்கு பதிலாக அதை ஏற்றுக்கொள்வது வாழ்க்கையின் உயர்ந்த தத்துவம். ஏற்றுக்கொள்வதே ஆறுதல் பெறும் முதல் படி. மன அமைதிக்கான சிந்தனைகள். மன அமைதி என்பது வெளியில் கிடைப்பதல்ல, அது உன்னுள் தான் இருக்கிறது. அதை தேடி பிடிப்பதே உண்மையான ஞானம். நீ எவ்வளவு வலியை அனுபவித்தாலும் ஒரு நிமிடம் மூச்சை ஆழமாக இழுத்து, நான் இன்னும் உயிருடன் இருக்கிறேன் என்று நினைத்துப்பாரு. அதுவே பெரிய வெற்றி. வாழ்க்கை நம்மை சோதிக்கும். சிலர் அவ்வளவு சோதனைகளை கடக்க முடியாமல் நின்று விடுவார்கள். ஆனால் நீ சிந்திக்க வேண்டும், இந்த வலியை நான் தாங்க முடியும் என்ற நம்பிக்கை என்னுள் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த வலி எனக்கு வந்திருக்கிறது. நீ கடவுளை நம்பினால் அவர் உன்னை வீணாக வலியில் விடமாட்டார். நீ கடவுளை நம்பவில்லை என்றாலும் இயற்கை உன்னை அன்புடன் காத்திருக்கிறது. ஒவ்வொரு இருளின் பின்னும் ஒரு விடியல் உண்டு. சோகத்தை ஆற்றும் தத்துவங்கள். நீ உன்னை குறை கூறாதே. கடந்தது நடந்தது. அதில் பிழை இருந்தாலும் அது உன்னை கற்றுக் கொடுத்தது. பிழை செய்ததற்காக உன்னை வெறுப்பது உன்னை அழிப்பதற்குச் சமம். காலத்தின் சக்தியை நம்பு. இன்று காயமுள்ள மனம் நாளை குணமடையும். காலம் எப்போதும் மாறும், வலி என்றும் நிலைத்திருக்காது. நினைவுகள் நம்மை பிடிக்க விடாதே. சில நினைவுகள் நம்மை அழ வைக்கும். ஆனால் நினைவுகளை கட்டுப்படுத்த முடியாத போது அவற்றை ஒளியாக மாற்று. அவை உன்னை வலிமையாக்கட்டும். உண்மையான ஆறுதல் உன்னுள்தான். மற்றவர் சொல்வது ஆறுதல் அல்ல, நீ உன்னிடம் சொல்லிக் கொள்ளும் நான் நலம் பெறுவேன் என்ற நம்பிக்கைதான் ஆறுதல். அனுதாபம் அல்ல, உள்நிலை அமைதி தேடு. உலகம் உன்னை அனுதாபிக்கட்டும், ஆனால் நீ உன்னை அமைதியாக்கிக் கொள். சோகத்தின் வழியாக வளர்வது சோகத்தை வெல்ல வேண்டியதில்லை, அதை அணைத்துக்கொள். அது உன் குருவாக இருக்கட்டும். அது உன்னிடம் சொல்லும், வாழ்க்கை எளிதல்ல, ஆனால் நீ அதைவிட வலிமையானவன். அழு, ஆனால் உடைந்து போகாதே. நீ அழுவது உன்னுடைய மனதை தூய்மைப்படுத்தும். அதன் பிறகு ஒரு நாள் நீ சிரிக்கும்போது அந்த சிரிப்பின் மதிப்பை நீ உணருவாய். சில சோகங்கள் நம்மை தனிமையில் தள்ளும். ஆனால் அந்த தனிமை உனக்குள் ஒரு புதிய மனிதனை உருவாக்கும். நீ வலிமையானவனாகி வெளியில் வருவாய். வாழ்க்கையின் உண்மை தத்துவம்: வாழ்க்கை ஒரு நிலையான மகிழ்ச்சி அல்ல, அது மாற்றங்களின் பயணம். சோகம் ஒரு திடீர் புயல் போல வரும். ஆனால் அதன் பிறகு வானம் தெளிவாகும். உண்மையான ஞானம் என்றால் சந்தோஷமும் சோகமும் இரண்டும் தற்காலிகம் என்பதை புரிந்து கொள்ளுதல். எது வந்தாலும் அது கடந்து போகும். எது நடந்தாலும் அது ஒரு காரணத்திற்காகத்தான். நீ அதை புரிந்து கொள்வதுதான் ஆறுதல். ஒரு நாள் நீ பின் திரும்பி பார்க்கும்போது இன்று அழவைத்த அந்த சம்பவம்தான் உன்னை உயர்த்தியதென்று தெரியும். சோகம் வந்தால் மனமுடையாதே. வலியின் பின்னே வாழ்வின் விதி உண்டு. கண்ணீர் விழும்போது ஆன்மா சுத்தமாவது. அவசரமில்லை, எல்லாம் நேரத்துக்கு சரியாகும். துன்பம் ஒரு ஆசிரியன், அது காயப்படுத்தி கற்றுக் கொடுக்கிறது. ஒரு நாள் நீ சிரிக்கும் போது இன்று உன்னை அழ வைத்த அந்த வலி நன்றி சொல்லும்.